நான் அவங்கள்ட்ட ஃபுல்லா எல்லாட்டையும் பேசினேன் இப்போ தீபாவளி நாளை கழிச்சு இன்னமெல்லாம் நான் அவங்க வந்து வேலை பார்க்க முடியாது நாங்க இது தீபாவளி வந்து நாங்க வேலை பார்க்க முடியாதுங்கிறாங்க அப்பையா மக்கள் வந்து தீபாவளிக்கு சாக்காடையோட கொண்டாடணுமா எப்படி கொண்டாட முடியும் வாசல்ல விட்டு வெளியே வராம பல தெருக்கள்ல இருக்காங்க எப்படி வர்றது அசிங்கமா பேசுறாங்க கண்டுக்க மாட்டேங்கிறாங்களே என்னோட வாணிஷு வந்து பழைய மண்டல தலைவருக்கு நல்லா தெரியும் பழைய மேயருக்கு நல்லா தெரியும் எம்எல்ஏக்கு தெரியும் நம்ம கலெக்டருக்கு தெரியும் எல்லாருக்கும் தெரியும் ஆனா எனக்கு இன்னும் தீர்வு கிடைக்கல

எங்களோட கட்சியோட ஆண்டு விளையாடுக்கு அத கூட நாங்க பாக்க வந்து தட்டோட பிரச்சனைக்காக நான் உண்டா இருக்கேன் லைட் அமத்தட்டும் கரண்ட் அமத்தட்டும் எல்லாம் பண்ணட்டும் தனியாள் தயாரா இருக்கீங்க எந்திரிச்சு ஆயிரம் பேருக்கு நான் சொல்ல வேண்டியதா இருக்கேன்